காவல்துறையோட தலைமை அதிகாரிக்கு என்ன பொறுப்பு இருக்கு இப்போ அப்படின்னு கேட்டா, தன்னுடைய காவல்துறையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவருக்கு வந்துருது. மேல இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல்வருக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னா, தன்னுடைய அரசாங்கத்துக்கு இப்போ ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றக்காக அவரையும் இதுல இருந்து தப்பிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. அப்ப எல்லோருமே சேர்ந்து குற்றவாளிகளாக தான் இங்க நிக்கிறாங்க. இதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய குற்றவாளிகளாக நாமளும் நிக்கிறோம்.
ஆஃபீஸர் சொல்லிட்டாங்க அடிக்கணும், இவ்வளோதான் மனநிலை. ஒரு அதிகாரி சொன்னாலும் அடித்தா நம்ம வாழ்க்கை பறிபோகுதுன்றதை இந்த திருப்புவனம் வழக்கு வந்து அந்த காவலர்களுக்கு உணர்த்தி இருக்கு. இப்போ அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்கல்ல, நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கல்ல. அப்போ இது வந்து இது இது இந்த ஆட்சியில் நடந்தது அந்த ஆட்சியில் நடந்தது அப்படின்லாம் கிடையாது. இது எல்லா ஆட்சிகள்லேயும் நடந்துட்டு தான் இருக்குது. உலகம் பூரா நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அமெரிக்காவில் பார்க்கலையா, ஒரு கருப்புன இளைஞரை வந்து ஒரு வெள்ளைக்கார போலீஸ் தன்னுடைய முட்டிக்காலை வச்சு கழுத்தில் அமுக்கி கொலை செஞ்சதை பார்க்கல? அந்த அதிகாரம் இருக்கு இல்லையா, அது மக்களுக்கான அதிகாரமா இல்லையா?
சரி சார், இப்போ மற்ற ஊரில் நடந்தால் அப்போ இங்கேயும் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா எப்படி சார்?
நான் நினைக்கலைங்க, அதுதான் அதோட சிஸ்டம்னு உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தினம் போலீஸில் 2 டெத்து நடக்கணும், லாக்கப்பில் நடக்கணும்னா என்னோட ஆசையா இல்லை கனவா? அது அது அப்படி தான் இருக்குது. நீங்கள் இந்த ஆட்சியில் நடந்துருச்சு, போன ஆட்சி சரி இல்லை, இந்த ஆட்சியில் நடந்ததுக்காக ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துட்டா அது நடக்காதுன்னு நினைக்கிறது அது வந்து முழுக்க முழுக்க அரசியல் தான். அது ஆஃபீஸர் சொல்லிட்டாங்க அடிக்கணும், இவ்வளோதான் மனநிலை. ஒரு அதிகாரி சொன்னாலும் அடித்தா நம்ம வாழ்க்கை பறிபோகுதுன்றதை இந்த திருப்புவனம் வழக்கு வந்து அந்த காவலர்களுக்கு உணர்த்தி இருக்கு. இப்போ அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்கல்ல, நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கல்ல. அப்போ இது வந்து இது இது இந்த ஆட்சியில் நடந்தது அந்த ஆட்சியில் நடந்தது அப்படின்லாம் கிடையாது. இது எல்லா ஆட்சிகள்லேயும் நடந்துட்டு தான் இருக்குது. உலகம் பூரா நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அமெரிக்காவில் பார்க்கலையா, ஒரு கருப்புன இளைஞரை வந்து ஒரு வெள்ளைக்கார போலீஸ் தன்னுடைய முட்டிக்காலை வச்சு கழுத்தில் அமுக்கி கொலை செஞ்சதை பார்க்கல? அந்த அதிகாரம் இருக்கு இல்லையா, அது மக்களுக்கான அதிகாரமா இல்லையா?
சரி சார், இப்போ மற்ற ஊரில் நடந்தால் அப்போ இங்கேயும் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா எப்படி சார்?
நான் நினைக்கலைங்க, அதுதான் அதோட சிஸ்டம்னு உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தினம் போலீஸில் 2 டெத்து நடக்கணும், லாக்கப்பில் நடக்கணும்னா என்னோட ஆசையா இல்லை கனவா? அது அது அப்படி தான் இருக்குது. நீங்கள் இந்த ஆட்சியில் நடந்துருச்சு, போன ஆட்சி சரி இல்லை, இந்த ஆட்சியில் நடந்ததுக்காக ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துட்டா அது நடக்காதுன்னு நினைக்கிறது அது வந்து முழுக்க முழுக்க அரசியல் தான். அது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.